வல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை கர்த்தருடைய வார்த்தைக்காக, இன்றைய இறை வார்த்தைக்காக, அனுதின மன்னாவுக்காக ஒவ்வொரு பிள்ளைகளும் வந்து இன்றைய வார்த்தை காத்திருப்பாங்க. இந்த வார்த்தையின் மூலமாக விடுதலை செய்யுங்க. அவங்களை சத்தியத்துக்கு நேராக நடத்தி விடுதலையின் பாதையை கடந்து செல்லட்டும். ஒவ்வொருடைய இடைப்படுங்க, என்னை மறைத்து கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியானவர், இன்றைக்கு நாங்கள் தொடர்ந்து தியானித்து வருகிற கர்த்தருக்குள் வாழ்கிற வாழ்க்கைக்குரிய தீர்மானங்களை எடுக்கவும் அதை காத்துக்கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மார்க் 10:48
அவன் பேசாதிருக்கும்படி
47லேருந்து கூட படிக்கலாம்.
அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள். அவனோ தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான்.
இன்றைய தியானம், நான் முன்னிலும் அதிகமாய் கூப்பிடுவேன். ஒருவேளை ஆண்டவரோட பேசுவதற்கு, அவரை நோக்கி கூப்பிடுவதற்கு முன்னே நடக்கிறவங்க சத்தமிடலாம், முன்னே நடக்கிறவங்க தடை செய்தலாம். ஆனாலும் நீங்கள் தடைகளை தாண்டி, எதிர்ப்புகளை தாண்டி இன்னும் ஆண்டவரோட நெருங்குங்க. இன்னும் அதிகமாக ஜெபிங்க, இன்னும் அதிகமாக அவரை நோக்கி கூப்பிடுங்க. பதிலே வராட்டாலும் பதில் கிடைக்கும்படி வரைக்கும், கிடைக்கும் வரைக்கும் போராடுங்க. இந்த பர்திமேயு முன்னே நடக்கிறவர்களை சத்தமிட்டதை அவன் செவி கொடுக்கலை. என் தேவனாய் கர்த்தர் என் சத்தத்தை கேட்கட்டும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி சத்தமிடத் தொடங்கினான். பெண்ணும் அதிகமாய் கூப்பிட்டான். இன்றைக்கு அதான் தீர்மானம். முன்னே நடக்கிற சத்தமிட்டாலும், முன்னே நடக்கிற என் சத்தத்தின் என்னுடைய குரலை அவர்கள் அடக்க நினைத்தாலும் என்னுடைய சத்தம் கூடும். நான் தேவனை நோக்கி கூப்பிடுகிற நிறுத்த மாட்டேன். தொடர்ந்து ஜெபிப்பேன், தொடர்ந்து தேவனுடைய நெருங்குவேன், தொடர்ந்து தேவனோடு பேசுவேன். அவர் எப்பொழுது எனக்கு பதில் கொடுக்கிறாரோ அது வரைக்கும் நான் காத்திருப்பேன். அது வரைக்கும் அவரோடு பேசி கொண்டிருப்பேன், அவரை நோக்கி கூப்பிட்டு கொண்டே இருப்பேன். என் இரவு முழுவதும் கைகள் தளர விடாமல் கரங்களை விரித்து கொண்டே இருப்பேன் சொன்னது போல இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் ஜெபத்தை நிறுத்தாதீங்க. எவ்வளோ தடை வந்தாலும், முன்னே நிற்கிற சத்தம் போட்டாலும், நம்மளை முன்னே கடந்து போனவர்கள், முன்னே நடக்கிறவர்கள் எப்பொழுதுமே பின்னே வருகிறவர்களை தடை செய்வாங்க. முன்னே நடக்கிறவர்கள் அவர்களை முன்னேற விடாதபடி சில தடைகள் வரும். கூப்பிடுவதற்கு தடை வரும், பேசுவதற்கு தடை வரும், தேவனிடத்தில் நெருங்குவதற்கு தடை வரும். இதெல்லாம் தாண்டுங்க. இன்னும் கூப்பிடுங்க, இன்னும் ஜெபிங்க. காணாது 1 மணி நேரமாக 2 மணி நேரம் ஜெபிங்க. உபவாசமாக இருந்து ஜெபிங்க. கண் விழித்து இரவு ஜெபமாக ஜெபிங்க. ஜெபத்தை விடாதீங்க. இந்த பர்திமேயு பின் அதிகமாய் கூப்பிட்டான், கர்த்தர் நின்றார். முன்னாடி போயிட்டே இருந்தவங்க என்ன சத்தம் போடுறாங்க, அவன் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறானேன்னு சொல்லி அவனுடைய கூப்பிடுகிற குரலுக்கு ஆண்டவர் செவி சாய்த்தார். உண்மையாய் கூப்பிடுகிறவனுக்கு கர்த்தர் சமீபத்தில் வந்துட்டார். அவனை கூட்டிட்டு வாங்கப்பான்னு சொல்லி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன். நான் பார்வையடைய வேண்டும், உன் விசுவாசத்தினுடைய ஆக்கடவு என்று சொல்லி அவனுக்கு பார்வை கிடைத்தது. குருடனாய் இருந்தவன் தேவனுடைய மேல் வைத்த விசுவாசத்தினாலே அவனுக்கு கண்கள் திறக்கப்பட்டது, பார்வை கிடைத்தது. கண்ணை திறந்து இயேசுவை தரிசித்தான். அவர் பின்பற்றி சென்றான். அவனை குறித்து எல்லாரும் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். இந்த செய்தி மூலமாக கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, முன்னே நடக்கிற அதற்றாங்களா, பேசாது இருக்கும்படி நிறுத்தாதீங்க. இன்னும் தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் என்று பர்திமேயு கூப்பிட்டது போல இன்னும் சத்தத்தை உயர்த்தி ஜெபிங்க. இன்னும் உங்கள் ஜெபத்துக்கு இன்னும் அதிக நேரம் எடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாக கர்த்தர் பதிலை தருவார். இந்த செய்தியின் மூலமாய் பணமோ பதவியோ வேலையோ திருமணமோ குழந்தை பாக்கியமோ எந்த காரியமாக இருந்தாலும், அதிகாரி வர்ற பதிலாக எந்த காரியமாக இருந்தால் கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு பதிலை தருவார். ஆண்டவர் நோக்கி ஜெபிங்க, விடாதீங்க. தடை வந்தாலும் தடைகளை தாண்டி இன்னும் அதிகமாய் கூப்பிடுவேங்கிற ஒரு தீர்மானம் எடுங்க. எனக்கு போதாது, இன்னும் அதிகமாக ஜெபிப்பேன் என்ற ஒரு தீர்மானத்தோடு ஜெபிங்க. நிச்சயம் அந்த செய்தி மூலமாக ஒரு பெரிய வெற்றியை காண்பீர்கள். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.